சரி கேளுங்க, மகாபாரதத்துல வட்ட ஒரு ரகசியத்தை இப்போ சொல்ல போறேன். கர்ணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த வீரனுக்கு ஒரு சாபம் விழுந்தது தெரியுமா? பிரேக். ஒரு நாள் ஒரு நாள் கர்ணன் தவறுதலா ஒரு பசுமாட்டை கொன்னுட்டாரு. அந்த பசுமாட்டோட சொந்தக்காரர் ஒரு பிராமர். அவர் கோபத்துல கர்ணனுக்கு ஒரு சாபம் கொடுத்தாரு. அந்த சாபம் என்னன்னா, கர்ணனுக்கு ரொம்ப முக்கியமான போர் வரும்போது அவருடைய ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு மறந்து போயிடும். சரி, இப்போ குருட்சேத்திர போருக்கு வருவோம். கர்ணன் அர்ஜுனனோட சண்டை போற நேரம் அது. போர் சூடுபிடிச்சு நடந்துட்டு இருக்கும்போது கர்ணனோட தேர் சக்கரம் ஒரு குழியில மாட்டிக்குது. கர்ணன் உடனே அவருடைய ஆயுத மந்திரங்களை நினைக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அந்த நேரம் பார்த்து சாபம் வேலை செய்ய ஆரம்பிச்சுடு. ஐயோ, அவருக்கு எல்லாமே மறந்து போச்சு. இது பார்த்துட்டு இருந்த அர்ஜுனன் உடனே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கர்ணனை வெற்றி கொண்டுட்டாரு. பாத்தீங்களா, ஒரு சாபம்.